எனக்கு பயமா இருக்குங்க சாந்தி நாம எந்த தப்பும் பண்ணல ஒருத்தர ஒருத்தர் மனசார விரும்பணும் பெத்தவங்க நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க விருப்பப்படல அதனால நாமாவே ஒரு வாழ்க்கை அமைச்சிக்க வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோம் இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு சாந்தி

contemplati! experiences mul filti! பொ சாட்சிய வச்சு நடந்த இந்த கல்யாணத்தை உன் கண்ணே வாழ வேண்டிய அந்த இளம் தம்பதிகளே தன்னுடைய கேவலமான ஆசைக்காக என் கண்ணுனாலே கொலை செஞ்ச பாவிய சம்ஹாரம் பண்ண தீர்மானிச்சேன் ராஜேஸ்வரிய கருவியா பயன்படுத்திக்கிட்ட ஒரு பாவமும் ராஜேஸ்வரி சிறையில் இப்ப தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன் இது என்ன கொடுமை உலகத்தை காத்து ரச்சிக்க கோயில் லோக மாதா ஜெகத் ரச்சகி தாயே நீ கைதியா வந்து தண்டனை அனுபவிக்கிறதா இத கேட்ட நான் இன்னும் உயிரோட இருக்கேனே எனக்குஞ்சியில காமாட்சியா தோன்றி தவம் இருந்ததும் மயிலா அவதரிச்சு பூஜை செஞ்சதும் எல்லாமே ஈசன் எனக்கு தண்டனை விளைவுதானே கவலைப்படாதே எல்லாத்துக்கும் முடிவுண்டு அந்த முடிவு நல்லதா இருக்கும்

செங்கமன ஆமா இந்த தாயத்தை கட்டிட்டியா பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டியா தாயத்து தாயத்தை கட்டணும் அவன் உங்ககிட்ட வசியமாவனும் வீட்டை எடுத்து வைக்கணும் அந்த வீட்டை வித்துட்டு நாம ரெண்டு பேரும் ஜாலியா பாம்பே போகணும்னு திட்டம் போட்டனே தாழ் பண்ணிட்டேன் யாரோ பேசுற மாதிரி குரல் கேக்கல ஆமாங்க

பம்பாய் நண்பா கௌத்திதியே சும்மா ரியா கத்தாத நீ இந்தடா நானும் தட இது வேணா பெரிய பேச்சு நீ சேலையை கடத்துன நான் சேலைய கடத்த பாப்பேன் அதான் வித்தியாசம் ஐயோ ஆயிருந்தா இருந்தாலும் இவன் என் சம்சாரம் நீ தாலியா கட்டுன தாலி கட்ட பொண்டாட்டி கடத்துறேன்னா இவன் பப்பாட்டி தான அடியே சண்டாலி சதிகாரி சூர்ப்ப நல்ல சும்மா நிறுத்தியா இப்ப என்ன நினைக்காது நடந்து போச்சு நடக்க கூடாது நடந்து போச்சா அடி பாவி ஆலையே மாத்திட்டியே சொந்த சம்சாரமா இருந்தா அப்படி நடந்து போறா இருந்தாலும் மனைவி மனைவிதான் அன்னபூர்ணி போலீஸ் கண்ணில் பட்டாச்சு இனிமே நாம ஜாக்கிரதையா இருக்கணும் ஹாங்காங்ல இருந்து நம்ம பார்ட்னர் நாளைக்கு பணத்தோட வர்றார் அதுக்குள்ள அந்த அம்மன் சில நம்ம கைக்கு கிடைச்சாகணும் சொன்னது எல்லாம் ஞாபகம் இருக்கா எஸ் புறப்படுங்க அக்கான பணத்துக்காக ஆசைப்பட்டு புனிதமான தெய்வத்திலே கடத்துறீங்களே அந்த தெய்வங்களை என்னங்க நீங்க இவங்க போய் அந்த ரத்தனத்தை காப்பாத்திற கூடாதுங்கிறதுக்காக கடத்திட்டே வந்தோம் ஆனா அவங்க உயிரோடு இருக்கதான் தப்பு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல நாள் இந்திய ஜனத்துறையில ஒண்ணு குறையட்டும் உம் உம் இந்த கெட்ட ஆளுங்களோட சவகாசமே வச்சுக்க கூடாது இவங்கலாம் நினைச்சா ஆடு மாடுகளை ஆக்கி போடுங்கன்னு சொல்லுவாங்க இல்ல ஆளையே க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க ச்சே தலைய வெட்டுறது புல் வெட்டுற மாதிரி ஆயிப்போச்சு சரி நம்ம ஃபுல்லா வெட்டுவோம் உம் டாக்டர் அம்மா என்னப்பா கூட்டையா தலை தாயனா திரும்புது இந்த தலைய வெட்டத்தானே வந்த இந்தா நானே தர வாங்கிக்கல தனியா இருக்கு உடம்பு தனியா இருக்கு அப்படின்னா முண்ட மேணுமா இந்த எடுத்துக்க வேணா தலை வேணா உண்ட வேணாம் ஐயோ மலக விக்கிற மாதிரி ஆயிப்போச்சு ஐயோ என்ன விட்டுரு என்னை விட்டுரு தலை சுத்துக்கு கேள்விப்பட்டேன் பாக்குறேன் அம்மா பிரசாதம் கொண்டு வந்திருக்கம்மா பிரசாதமா குங்கும பிரசாதம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் உனக்கு தெரியும்ல என் தாயார் கற்பகம் கோயில்ல இல்லம்மா இருக்க உங்களுக்கு என்ன பித்து பிடிச்சு போச்சாப்பா இந்த ஜெகத்திய கட்டி அந்த தாயை போய் ஜெயில இருக்கிறதா சொல்றேன்

ம் ஏன் வந்து குடிக்கிறேன்